ஒரு சிலருக்கு வாழ்க்கை ஒரு சிக்கல் மாதிரி அது சூழ்ந்து சூழ்ந்து அதிலிருந்து வெளியே எடுக்க முடியாத அளவிற்கு சிக்கு விழுந்தது போல தன்னுடைய வாழ்க்கை சிதைந்து போயிருக்கும். அது சிக்கி கொண்டு இருக்கிறதாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிவந்தால் இன்னொரு பிரச்சனை அவர்களை இழுத்து கொள்ளும். இன்னொரு பிரச்சனையிலிருந்து வெளிவரும்போது இன்னொரு பிரச்சனை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். இப்படியாக ஒரு சிக்கலுக்குள் மாட்டிக்கொண்டு அந்த சிக்கலிலேயே உழன்று கொண்டு இருக்கும் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரிடத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவரே, நான் இந்த சிக்கலிலிருந்து எப்படி விடுதலை பெறுவேன்? ஆண்டவரே, உம்மால் மாத்திரமே இதை விடுவிக்க முடியும் என்று ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது தேவன் அது அங்கே ஒரு அற்புதத்தை செய்து அந்த சிக்கலை அவர் நேராக்கி விடுவார். அந்த சிக்கலிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். அவர் சிக்கலிலிருந்து வெளியே எடுக்கும்போது மீண்டும் எந்த சிக்கலும் வராது. ஒரு முழுமையான விடுதலை தேவன் கட்டளையிடுவார். ஆமேன்.